ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களில் நம்ம அழுது அழுது ஜெபித்திருக்கிறோம். அதை அழுது கண்ணீரோடு விதைத்திருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு இன்னும் ஏன் பதில் தரலை அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதையெல்லாம் நீ கண்ணீரோடு விதைச்சிருக்கையோ அதையெல்லாம் நீ என்ன செய்ய போற, கம்பீரமாய் அறுக்க போகிறாய் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 126:5. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த காரியத்திலெல்லாம் நீ தெய்வ சமூகத்திலே அமர்ந்து கண்ணீரோடு கூட ஜெபித்திருக்கிறாயோ, கண்ணீரோடு விதைத்திருக்கிறாயோ, அதை கம்பீரமாய் அறுக்கிற ஒரு நாளுக்குள்ளாக நீ கடந்து வந்திருக்கிறாய். ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? இந்த உலகத்துல அநேக காரியங்கள்ல போராட்டங்கள் தான், பிரச்சனைகள் தான். ஆனாலும் நீங்க ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து கண்ணீர் சிந்தி கதறி ஜெபித்திருக்கிற காரியத்துக்குரிய பதிலை இந்த நாட்களில் மகிழ்ச்சியோடு நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அந்த மகிழ்ச்சியின் சந்தோஷம் உடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. இந்த நாளிலும் என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க அழுது புலம்புனீங்களோ அந்த புலம்பல்களை தேவன் ஆனந்த களிப்பாய் மாற்றப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா இருள்களையும் தேவன் மாற்றி ஒரு வெளிச்சத்தை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கொடுத்து உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணுகிற நாட்களுக்குள்ளாக நீங்க கடந்து வந்திருக்கீங்க. அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை ருசிக்கிற நாட்கள் இந்த நாட்கள். பயப்படாதீங்க. ஏன்னா நீங்க விதைத்திருக்கிற விதையானது இன்றைக்கு கனி கொடுக்கிற ஒரு நேரத்திற்குள்ளாய் நீங்க கடந்து வந்துட்டீங்க. அறுக்கிற ஒரு நேரத்திற்குள்ளாய் நீங்க கடந்து வந்துட்டீங்க. நீங்க கவலைப்படாதீங்க. என் ஜெபத்துக்கு ஆண்டவர் இன்னும் பதிலே கொடுக்கலையே, நான் எவ்வளோ கண்ணீர் வடிச்சு ஜெபிச்சிருக்கிறேன், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, கைடிச்சிற பிரயாசத்துல ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீங்க கலங்குறீங்களா?
எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல எங்களுக்கு நட்டம்தான் ஆகுதே தவிர அதுல ஒரு லாபத்தை என்னால பார்க்க முடியல. நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே, ஏன் எனக்கு இன்னும் பதில் தரலப்பா? என் ஜெபத்தை நீங்க தள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்களே, ஏன் என் ஜெபத்துக்கு பதில் தரலன்னு சொல்லிட்டு நீங்க வேதனையோடு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க கண்ணீரோடு எதையெல்லாம் விதைச்சிங்களோ அதெல்லாம் நீ கம்பீரமா இருக்க போற, நீ கவலைப்படாத. இந்த நாள்ல இருந்து உன் குடும்பத்துல நீ என்னென்ன காரியத்திற்காய் ஜெபித்திருக்கிறாயோ அத்தனை காரியங்களும் நடப்பதை அந்நிய கண்கள் அல்ல, உன் கண்கள் காணும்படியான காரியத்தை செய்து தேவன் உன்னை பலப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளில கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆம் அன்பு தகப்பனே, கண்ணீரோடு உம்முடைய பிள்ளைகள் விதைத்த காரியங்களை, ஜெபித்த ஜெபங்களை ஆண்டவரே நீர் கேட்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையும்படியான காரியத்தை உடைய குடும்பத்திற்காய் இந்த நாளிலே நீர் செயல்படுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. உடைய குடும்பத்தில என்னென்ன காரியத்திற்காக திறப்பிலே நின்று ஆண்டவரை விண்ணப்பித்திருக்கிறார்களோ, ஜெபித்திருக்கிறார்களோ, அந்த காரியத்திற்குரிய பதில் ஆண்டவரே இந்த நாளில் நீர் கொடுக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளிலிருந்து அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை நிரப்பி ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.